வணக்கம். இன்றைக்கி பெரம்பலூர் மாவட்டம் கொளத்தூர் ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர்வெல் ஆழம் முந்நூறு அடி, இரநூத்தி ஐம்பது அடியில் ஆயிரத்தி ஐநூறு what B L D C motor fit பண்ணியிருக்கோம். ஒன்றரை இன்ச் டெலிவரி, ஆறு பேனல் வரைக்கும் லோடு கொடுக்கலாம் இந்த மோட்டாருக்கு. எண்பது மீட்ரு ஹெட்டு. மணிக்கு வந்து ஆறு பேனல் கொடுத்தா பன்னெண்டாயிரம் லிட்டர் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு டு ஒம்பதாயிரம் லிட்டர் ஆவரேஜாக எதிர்பார்க்கலாம் மணிக்கு. வாய்க்கா பாசனத்துக்கு சப்போர்ட் பண்ண நல்லாவே வந்துக்கிட்டு இருக்குது. வாரி பேனல் அறுநூற்றி முப்பத்தெட்டு வாட்டில் மூணு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். டெஸ்டிங் கீழே வச்சுருக்கோம். சைட்டுக்கு காலையில் ஏழு மணிக்கெலாம் வந்துட்டோம். டைம் இப்போ ஒன்பது மணி கரெக்டாக. தண்ணி நல்லாவே வந்துக்கிட்டு இருக்குது. போர்லேயும் வந்து ஈல்டு நல்லா இருக்குது. மட்டம் ஒன்றும் பெருசாக குறையில. ஒரு இருபது அடி முப்பது அடி ரேஞ்சு மெயின்டைன் ஆகிற மாதிரி தெரியுது. ஸ்ட்ரக்சர் ஒர்க் குழி தோண்டியாச்சு. ரெண்டரை அடி தோண்டியிருக்கோம். குழி ஃபுல்லாகவே ஆழமாக தோண்டியாச்சு. மண் ரொம்ப லூஸாக போய்கிட்டு இருக்குது. அதனால் ரெண்டரை அடி குழி தோண்டிட்டு தண்ணி போய் பாஞ்சிட்ருக்கு. எட்டு மணிக்கெலாம் தண்ணி எடுத்து விட்டோம். எட்டு மணிலேருந்து ஓடிட்டுருக்கு. அப்படியே ஒரு வயல் ஃபுல்லாக நல்ல மழை. இங்கே ரெண்டு நாளாக நேற்றே வர வேண்டியானது. மழைன்றதுனால வண்டி மாட்டிக்க, ஏன்னா ஃபுல்லாகவே வயல்வெளிக்குள்ளே வரணும். இன்றைக்கே வண்டியை வந்து ஒரு வழியாக கொண்டு வந்தோம். ரிஸ்க் எடுத்து இங்கே கொண்டு வரதுக்கு. ஏன்னா ஒரு கிலோமீட்டர் முன்னாடியே ரோடு கட் ஆகிடுது. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே இந்த களிமண் பாதை தான். அதனால் நேற்று வேண்டாம் ரொம்ப ஈரமாக இருக்குன்னாங்க. இன்றைக்கி சரி வந்து ஃபிட் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு. தண்ணி நல்லா அருமையாக வருது. ஒரு ஒன்றரை ஏக்கர் காடு இவங்களுக்கு. ரொம்ப நாளாக விவசாயம் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்காங்க. மக்காச்சோளம் போட்டது. தண்ணி நல்லா அருமையான ப்ரெஷர். ஒரு மூணு அடி தூரத்துக்கு போய் விழுந்துக்கிட்டு இருக்கு. நல்லாவே வாய்க்கால் ஒரு ரெண்டு அடி வாய்க்கால் நல்லா ரொம்ப போய்கிட்டு இருக்கு. மட்டம் குறையாதனால நல்ல ப்ரெஷர். வெயில் ஏற ஏற இன்னும் நல்லாவே வரும். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸ்ட்ரக்சர் ஒர்க்குக்கான வெல்டிங் ஒர்க் அந்த பக்கம் போயிட்டுருக்கு. சுற்றியுமே வந்து பொட்டல் காடாக தான் இருக்குது. முன்னாடி இருக்கிற இந்த ஒரு வயல் மட்டும்தான் தீவன புல்லாக இருக்குது. மற்ற எல்லாமே விவசாயம் பண்ணாமல் அப்படியே விட்டு வச்சுருக்காங்க. நல்ல தண்ணி இருக்கிற ஏரியா. ஆனால் விவசாயம் யாரும் பெருசாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுற மாதிரி தெரியல. எல்லாம் முள் செடி கரும்பாகவே கிடக்கு. ஓகே, ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். டைம் பத்து மணி. தண்ணியோட ப்ரெஷர் இப்போ இன்னும் நல்லாவே வந்துக்கிட்டு இருக்குது. ஃபோர்ஸ் நல்லா கூடி வந்துட்டுருக்கு. ரெண்டரை அடி ஆழம் குழி தோண்டி காங்கிரீட் பண்ணிட்டோம். மண் திரும்ப லூஸாக போனது ரெண்டு அடி வந்து ரெண்டரை ஆக்கியாச்சு. ரெண்டரை அடி ஆழத்துக்கு எல்லாமே காங்கிரீட் ஒர்க் முடிஞ்சுது. இதுக்கு மேலே கிராஸ் கட்டிங் பண்ணிவிட்டு வெல்டிங் ஒர்க்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேனலை வந்து மேலே ஏற்ற போகிறோம். தண்ணியோட ப்ரெஷர் பக்காவாக வந்துக்கிட்டு இருக்குது. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. பதினொன்னே முக்கால் டைமு. காலையில் நேரத்தோடு வந்ததுனால நைட் பன்னெண்டு மணிக்கெலாம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அதனால் குயிக்காக ஒர்க் முடிஞ்சிச்சு. காங்கிரீட் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பேனல் வாரி பிராண்டு, டாப்கான் பிராண்டு தான். மோட்டார் ஆயிரத்தி ஐநூறு what B L D C. Head வந்து எண்பது மீட்டர் நியூ மாடல் இது. வாட்டர் வந்து பன்னெண்டாயிரம் லிட்டர் மேக்ஸிமம் பர் ஹவரு. பதினாறு ஆம்ஸ் டிசிஎம்சி பிரேக்கர். தண்ணி நல்லா ப்ரெஷராக வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு நாலு அடி தூரம் போய் விழுந்துக்கிட்டு இருக்குது.
வாய்க்கால் பாசனத்துக்கு அருமையாக சப்போர்ட் பண்ணும். நல்லாவே போய்கிட்டு இருக்கு தண்ணி ஹை ப்ரெஷரில். மொத்த செலவு ஒரு லட்சத்தி ஆறாயிரரூவா வந்திருக்கு. ப்ளஸ் வண்டி வாடகையோடு சேர்த்து ஒன்று பதினாலு எட்டாயிரரூவா வண்டி வாடகை, டோல்கேட் வண்டி வாடகை எல்லாம் சேர்ந்து ஒன்று பதினாலுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஜல்லி, மணல், சிமெண்ட்டு மற்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணது தான் எல்லாமே கொண்டு வரோம். கம்ப்ளீட் செட்டப் இரநூத்தம்பது அடி ஆழத்தில் எல்லாமே முடிச்சுட்ருக்கோம். தண்ணி நல்லா அருமையாக போய் பாஞ்சிட்டு வயல் ஃபுல்லாக அப்படியே போயிட்டுருக்கு. ரெண்டு அடி வாய்க்கால ஃபுல் தண்ணி போயிட்டுருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.